இன்றைக்கி இசக்கிராஜா தேவர் அவருடைய வருகையும் இசக்கிராஜா தேவர் அவருடைய பேச்சும் அவருடைய செயல்பாடுகளும் இந்த மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கிறது. அந்த நம்பிக்கையை வாக்காக மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கி முக்குலத்தோர் சமுதாயமானது இருக்குது. முன்னாடிலாம் போய் ஓட்டு போட்டுட்டு நடிகர் வந்தாலும் ஓட்டு போடுறீங்க, இல்லை நம்மளை வீழ்த்தினவனே கொண்டு நமக்கு பாதுகாப்பாக உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து நடிக்கிறான், அவனையும் நம்பி நீங்கள் வந்து ஓட்டு போடுறீங்க. உங்களுக்கான ஒரு அரசியல் அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் உருவாக்க நீங்கள் வந்து தவறிட்டீங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு மிகவும் முக்கியமான ஒரு தேர்தல். அதாவது முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிரான ஒரு அரசியல் தான் இங்கே அதிகமாக நடந்துகிட்ருக்கு. குறிப்பாக pasumpon முத்துராமலிங்க தேவர் காலத்திலிருந்தே ஃபார்வர்ட் பிளாக் துண்டு துண்டாக உடைக்கப்பட்டது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா தேவர் பேரவை, அதன் பிறகு தேவர் சமுதாய தலைவர்கள்லாம் பார்த்திங்கன்னா சிறு சிறு அமைப்புகளாக போய் சிறு சிறு கட்சிகளாக பிரிந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா லெட்டர் பேட் அமைப்புகளாக அங்கங்கே ஊருக்கு ஊர் தெருவுக்கு தெரு ஒரு கட்சிகளாக மாறிட்டாங்க. ஸோ இதற்கு காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம நம்ம தலைவர்கள், நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அது கிடையாது. இதற்கு பின்னாக இதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்குது. pasumpon முத்துராமலிங்க தேவர் செய்த அந்த அன்றைய அரசியல், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருடன் இருந்து pasumpon முத்துராமலிங்க தேவர் செய்த அந்த அரசியலின் காரணமாக இந்த முக்குலத்தோர் இப்படி வலிமையான ஒரு கட்டமைப்போடு தென் மாவட்டத்தில் இருக்காங்க. இவர்கள் காலம் காலமாக அந்த மண்ணை வந்து ஆண்டு ஆட்சி செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். சேர சோழ பாண்டியர்களாக, சேதுபதிகளாக, தொண்டைமான்களாக நின்று அந்த மண்ணை காத்து நின்று ஆட்சி செய்திருக்கிறார்கள். அப்போ இது என்றைக்குமே பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அரசியல் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிராக செய்யப்பட்டது, செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தான் இந்த முக்குலத்தோர் சமுதாயமானது இந்த அரசியலால் வீழ்த்தப்பட்டது. இவர்களில் இருந்து யாருமே ஒரு தலைவர்கள் வந்துவிடக்கூடாது. முத் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பிறகாக மூக்கையா தேவர்கள் அவர் வந்திருப்பார். மூக்கையா தேவரே முத்துராமலிங்க தேவர் தான் கொண்டு வந்தார். அதன் பிறகாக பார்த்தீங்கன்னா எந்த தலைவர்களுமே இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருந்து வரல. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு சமுதாயம், ஒரு கட்டமைப்பை கொண்ட சமுதாயம், இந்த சமுதாயத்திலிருந்து ஒரு அரசியல் தலைவர் ஏன் வர முடியல? சிந்திச்சு பாருங்கள். தலைவர்கள் இல்லையா? இருந்திருக்காங்க. ஆனால் அவர்கள் எல்லாருமே வீழ்த்தப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த அரசியல், இந்த நமக்கு எதிராக செய்யப்படக்கூடிய அந்த அரசியலை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு நீங்கள் உங்களுக்கு அதை புரிஞ்சிக்காமல் நீங்கள் போய் யார் யாரெல்லாம் வர்றவன் பின்னாடிலாம் போய் ஓட்டு போட்டுட்டு, நடிகர் வந்தாலும் ஓட்டு போடுறீங்க, இல்லை நம்மளை வீழ்த்தினவனே கொண்டு நமக்கு பாதுகாப்பாக உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து நடிக்கிறான், அவனையும் நம்பி நீங்கள் வந்து ஓட்டு போடுறீங்க. உங்களுக்கான ஒரு அரசியல் அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் உருவாக்க நீங்கள் வந்து தவறிட்டீங்க. அதை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நம்ம செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு காரணம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்காக பேசக்கூடிய ஒரு பிரதிநிதியை, உங்களுடைய வாக்கு வங்கியை உருவாக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்.
பிஎம்டிகே இசக்கிராஜா தேவர் அவர்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அவருக்கான ஒரு வாக்கு வங்கியை அவர் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டத்தில் அதை உருவாக்கி வச்சுருக்கார். அவர் சென்ற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா மக்களோட ஆர்ப்பரிப்பு, உற்சாகம், மக்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்பு மிகவும் அதிகமாக இருக்கிறது. இதை இந்த ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயமும் பயன்படுத்திக்கணும். ஏன்னா மிகப்பெரிய அளவில் அவர் தொடர்ந்து இடைவிடாமல் அவருடைய உழைப்பின் காரணமாகவும் அவர் பேச்சாற்றலின் காரணமாகவும் தொடர்ந்து இந்த மக்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு, ஒற்றுமைப்படுத்தியிருக்காரு, இந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்காரு. அதுதான் முக்கியம். ஏன்னா இந்த மக்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா, எப்பா இனிமேல் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு யாருப்பா தலைவர் வர போகிறாங்க, இந்த முக்குலத்தோரோட அரசியல் அவ்வளோதான்ப்பா, இந்த மக்கள் எல்லாரும் இன்னைக்கு இந்த முக்குலத்தோர் சமுதாயம் நமக்கு ஓட்டு போட மாட்டான், முக்குலத்தோர் வந்து அவங்க பின்னாடி போயிட்டாங்க, இவங்க பின்னாடி போயிட்டாங்க அப்படின்னு ஒரு மனசை விட்டு, அதாவது நம்பிக்கை இல்லாமல் பேசக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடிய இந்த நிலையில் இன்றைக்கி இசக்கிராஜா தேவர் அவருடைய வருகையும் இசக்கிராஜா தேவர் அவருடைய பேச்சும் அவருடைய செயல்பாடுகளும் இந்த மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கிறது. அந்த நம்பிக்கையை வாக்காக மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கி முக்குலத்தோர் சமுதாயமானது இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து நீங்கள் வந்து கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு வந்து நாம் வந்து மிகவும் உறுதுணையாக இருக்கணும். ஏதோ இசக்கிராஜா தேவர் அவர்கள் என்கிட்ட சொல்லி நான் பேசுகிற மாதிரி நீங்கள் நினச்சிடக்கூடாது. ஏன்னா அவர் என்ன முடிவு எடுப்பார்னு எனக்கு தெரியாது. அவர் அரசியலில் வந்து எந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்க போகிறாரு, எந்த மாதிரியான அவர் வந்து தனித்து நிற்க போகிறாரா இல்லை கூட்டணியில் நிற்க போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் போகக்கூடிய இடங்களில் நான் பேசக்கூடிய இளைஞர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா இசக்கிராஜா தேவர் அவர்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை அவர்கள் வந்து சொல்கிறத நான் வந்து கேட்டிருக்கேன். அவங்க வந்து பிஎம்டிக்கு வந்து ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிஎம்டி எல்லா தொகுதியிலும் நிற்க போதா? பிஎம்டி தென் மாவட்டத்தில் எத்தனை தொகுதிகளில் நிற்க போகுது? கே என் இசக்கிராஜா தேவர்கள் யாருடைய கூட்டணி வைக்க போகிறாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா கே என் இசக்கிராஜா தேவர்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன? அவருடைய அரசியல் நிலைப்பாடே நமக்கு தெரியாது. இருந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு இசக்கிராஜா தேவர் அவர்களை நம்புகிறாங்க. நம்பி அவர் அண்ணன் வந்து ஒரு சரியான முடிவு எடுப்பார் அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ அந்த நம்பிக்கையை தான் நான் இங்கே வந்து உங்ககிட்ட வந்து பதிவு பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா இது வந்து ஒட்டுமொத்த முக்குலத்தோருக்கும் போகணும். ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் ஒரே நிலைப்பாடுகளில் நீங்கள் வந்து இருக்கணும். பெரிய தலைவர் புதுசாக தான் இப்போ தான் கட்சி வந்திருக்காரு, புதுசாக அரசியலாக வந்திருக்காரு, புதுசாக அமைப்பு ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் தேர்தலில் வந்து நம்மளுடைய கணக்கை வந்து நம்மளுடைய வாக்கு வங்கியை உருவாக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுவும் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் மாதிரி அவர்கிட்ட நீங்கள் வந்து நம்ம உணர்வோடு நம்ம வந்து ப பேசக்கூடிய பல விஷயங்களை நமக்கு முன்பாக நின்று பேசக்கூடிய ஒரு தலைவர். கண்டிப்பாக அவரை மாதிரி ஒருத்தர் வந்து அரசியலில் வரும்போது கண்டிப்பாக முக்குலத்தோருடைய அரசியல் வந்து கண்டிப்பாக எழுச்சி அடையும். கண்டிப்பாக நம்மளை பார்த்து பயப்படுவோம். அதாவது எதிரி யாரை பார்த்து குலை நடுங்குகிறானோ அவனே உன் இனத்தின் தலைவன் அப்படின்னு சொல்லப்படும். ஸோ அந்த மாதிரி நமக்கு எதிரின்னு யாரும் கிடையாது. எதிரி யாரும் இல்லை, எழுதி வச்சான் ஏட்டிலன்னு ஒரு பாடல் உண்டு. அதுமாதிரி நமக்கு எதிரி யாரும் கிடையாது. ஆனால் நமக்கான ஒரு தலைவனை நாம் கட்டமைக்க வேண்டியது ஒரு அவசியம். ஏன்னா அப்போ தான் நம்மளாம் நிம்மதியாக இருக்க முடியும்.
நீங்கள் நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகளை பார்க்கணும் அப்படின்னாலே உங்களுக்கான ஒரு தலைவர் அங்கே இருந்தால் மட்டும்தான் நாம் அனைவரும் நிம்மதியாக வாழ முடியும். ஏனென்றால் நம்ம பாட்டை முப்பாட்டம் செஞ்ச சம்பவங்கள் அப்படி. ஸோ முன் நம்மளுடைய வ பாட்டை முப்பாட்டை வரலாற்றெல்லாம் பேச வேண்டாம், பெருமைகளையும் நம்ம பேச வேண்டாம். ஆனால் அந்த அரசியல் களத்தில் நமக்கான ஒரு அங்கீகாரத்தை நாம் உருவாக்க வேண்டும். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.